ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாமே நீக்கப்பட்டு விட்டன. அப்படியென்றால் நீ என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் உனக்கு கவலை என்பதே இருக்காது அல்லவா? நீ செய்யும் காரியங்களெல்லாம் தடைகளே இருக்காது அல்லவா? முழுமையான நம்பிக்கை வை, நான் பார்த்து கொள்கிறேன். சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய் அல்லவா? உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருப்பதையும் உன்னால் காண முடியும். உனக்கு சாதகமாக எல்லாவற்றையுமே மாற்றியது நான் தான். என் தங்கமே, உன் முழு நம்பிக்கையே இதற்கு காரணம். மேலும் பல தடைகளாக இருந்தவைகள் எல்லாம் நீங்க போகின்றன. உன் வாழ்க்கை பயணம் மென்மேலும் சிறந்து விளங்கப் போகிறது. புதிய கண்ணோட்டத்தில் உன் வாழ்க்கையை நீ காணப்போகின்றாய். சந்தோஷத்தில் நீ பூத்து குலுங்கப் போகின்றாய். எல்லாமே உனக்கு ஜெயமாக நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலம் மிக அருமையானதாக இருக்கப் போகிறது. நீ பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் வாழ வைப்பேன். நீ மற்றவருக்காக ஆத்மார்த்தமாக என்னிடம் பிரார்த்திக்கும் மனம் கொண்ட உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். உன் மனதிற்கும் உன் வாழ்விற்கும் எந்த குறையும் வராது. நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன எண்ணமே போதும் உன் வாழ்க்கையை நன்றாக மாற்றுவதற்கு. அப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்டவள்தான் நீ. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. நானே உன்னை முழுமையாக வளர்த்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத உனக்கு எப்படி நான் தீமையை அனுமதிப்பேன்? நிச்சயம் உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இனி எந்த குறையும் இல்லாமல் இருக்கப் போகிறாய். நீ நீண்ட ஆயுளோடு நீ வாழ்வாங்கு வாழப் போகின்றாய். உன் ஆயுள் முழுவதும் உனக்கு துணையாக இந்த அப்பா நான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பேன். உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் நான் கிடைக்கச் செய்வேன். உனக்கு பலமுறை வழிகாட்டி அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்துள்ளேன். ஆனாலும் நீ சில நேரம் அவசர கதியால் அதை பெற என்னென்னவோ செய்து பார்த்து கிடைக்காமல் உன் சக்தியையும் ஆற்றலையும் நீ இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்தும் நீ ஏன் அவசரப்படுகின்றாய்? உனக்கு தெரியாதா என் அப்பா எனக்கு கொடுப்பது நன்றாக இருக்கும் என்று? அப்புறம் ஏன் அவசரப்படுகிறாய்? ஒவ்வொரு நொடியையும் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை அறிந்து மகிழ்ச்சியாக வாழ நீ முயற்சி செய். உனக்கு தேவையானது எல்லாம் உன்னை தேடி சரியான நேரத்தில் வரும். நான் உனக்கு துணை இருக்கின்றேன். எதை எப்போது எப்படி தர வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன். நீ ஆத்மார்த்தமாக நன்றாக இருக்கப் போகிறாய். நல்ல மனம் கொண்ட உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் மாற்றி தருகிறேன்.